கேளம்பாக்கம் தையூர் அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் ஆயுத பூஜை விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கத்தில் உள்ள தையூர் மற்றும் கேளம்பாக்கம் அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் ஆயுத பூஜை விழா திருப்போரூர் அதிமுக வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தையூர் எஸ் குமரவேல் ஏற்பாட்டில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான டி ஜெயக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு பூஜையில் பங்கேற்று சீருடையுடன் கூடிய பரிசு பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக வடக்கு ஒன்றிய இளைஞரணி ஒன்றிய செயலாளர் வினோத் கண்ணன் மற்றும் அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்க நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கௌரவ தலைவர்கள், தலைவர் வடிவழகன், செயலாளர் கேலியப்பன், பொருளாளர் பரசுராமன் மற்றும் சங்க உறுப்பினர்களான 100க்கும் மேற்பட்டோர் ஆட்டோ ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர்.